மேல இருந்து உயிர் ஏன் பிள்ள எதுக்கு தேவைதான் பொய்யா நாங்களே இந்த குழப்ப புழைக்காத யார வேற குழப்ப புழைக்கல நீங்க அழுவற எதுக்கு அழுவ நாமளே சாதாரணமா இருக்க நீ அழுந்து சாதிச்சு காட்டுற அவங்களால விஜய் ரசிக்கிற சொன்னாலும் வெக்க இது பொய்யான இவங்க பேசுறது தெரிக்க விடும் காரம் நிறம் சுவையே தருகிறது சீ மிளகாய் தூள் தெறிக்க விடும் காரம் நிறம் சுவை விஜயின் தாவேக்க மாநாட்டில் தொண்டர் ஒருவர் பவுன்சர்களால் தூக்கி வீசப்பட்ட விவகாரத்தில் சரத்குமார் என்ற நபர் விஜய் மீது புகார் கொடுத்துள்ள நிலையில் சம்பவத்தன்று பவுன்சர்கள் தூக்கி வீசியது அவரை கிடையாது என்னைத்தான் என்று தனது தாயுடன் இணைந்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் திருக்கோவிலூர் தொகுதியைச் சேர்ந்த அஜய் என்ற இளைஞர் விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணுவர் சரமபக்கம் கிராமத்திலிருந்து கேளுங்க என் பிள்ளைய போயிட்டு என் தான் ஊஞ்சுச்சு விஜய் கண்டுக்காத போயிட்டாரு கண்டுகாத போயிட்டாரு கொண்டானு சொல்றாங்களே எதுக்கு அவ்வளவு இல்ல அவளுக்கு என்ன அந்த பொம்பளைக்கு என்ன வெறி சொல்லு பக்கம் என் பிள்ளைய நாங்க பெத்தவங்களே சைலண்டா இருக்கிறான் இந்த பொம்பளை என் புள்ள என் தான் மேல இருந்துச்சு எங்க சொந்தக்காரப்புற எங்களுக்கு போன் பண்ணி எவ்வளவு பேர் கேட்டாங்க புள்ள இந்த மாதிரி ஊண்டுட்டா நீங்க கண்டுக்காத கரிய எங்க போ ஏன் போனா இந்த மாதிரி சண்டை போடலையா போடலையா நீ கேட்க மாட்டேன்றியே ரசிக்கிறது ரசிகிறதுல நான் போயிட்டே என்ன பண்றது அப்படின்ட்டு நான் சொல்லி நிறுவன் இப்படி எல்லாம் நாங்க சரி பெருசா நினைக்கல சரி விஜய்க்கு இப்படி கெட்ட பேர் ஆயிடுச்சு இப்படி ஏதாவது ஆயிடுச்சு நாங்களுக்கு எதிர்கட்சிக்காரங்கன்னா சொல்லுவாங்க ஒரு தூக்கி வீசிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே இவங்களுக்கு எதா ஆயிடுச்சு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க இந்த பாடிகேட்டுக்கும் சரி அவங்க வேலையை பார்த்துல ஓரமா தள்ளி நின்று சொல்லிதான் பரவாயில்ல இப்போ தள்ளி வரைக்கும் அசிங்கம் பண்ற மாதிரி ஆயிடுச்சு விஜய் பேர் கெட்ட பேர் ஆயிடுச்சு நாங்க வசனம் பட்டுனாங்க இந்த மாதிரி இந்த பொங்கலை என் வந்து விஜய் கண்டுக்காத போறாரு சொல்லுது இதெல்லாம் நியாயமா அவன் என்ன பொம்பளை எவ்வளவு பணம் வாங்கிறதா எவ்வளவு காசு வாங்கிக்கிறதா அவன் பையன் ஒருத்தவன் கரெக்டா பேசணும் மறுநாள் அப்புறம் என்ன நடந்திருந்தா எவ்வளவு காசு வாங்கியிருந்தா நச்சிக்கல வாங்கிக்கிறாங்களா இல்ல போடி கணக்கில வாங்கிக்கிற அந்த அளவுக்கு பேசுறாங்க இவ்ளோ தீவிரமா பேசறா என் புள்ள கோழி கேசன் இப்ப குடுத்துக்கிறேன் அப்புறம் ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறேன் ஒரு ட்ரெஸ் உன் புள்ள மாநாட்டில ஏன்னா துண்டை போட்டு அந்த ட்ரெஸ் இருந்ததுன்னு ஒரு இது காட்டு எதுக்கு தேவையில் பொய்யான நடக்க எதுக்கு இந்த வேறு குழைப்புழைக்கதான் எதனா வேற குழப்பு பழைக்கலாம் நீ என்ன உன் பிள்ளைக்கும் பொய்யான நாடகம் ஒரு ஆனா பிறந்த பிள்ளைக்கு எப்ப இப்படி இருக்குன்னு நீ பெத்தவ சொல்லி கொடுக்கணும் இது நீ சொல்லி கொடுக்காத நீ திருட்டு பொய் பொய்யான நடக்க ஒரு பெத்தவ சொல்லி கொடுக்குற ஆம்பளைதான் கட்சி வெறியால நம்ம இப்படி எல்லாம் நடக்கணும் இப்படி எல்லாம் செய்யணும்னுட்டு ஆம்பளை ஆகலாம் கொட்டசிக்கி அவன் ஒருத்தவன் சொல்லி கொடுக்கறேன் கேப்பா பேசி கேட்டுக்கணும் இந்த அளவுக்கு நடிகரா அப்ப எவ்வளவு கேப்பா இருக்குற இதோட நாளைக்கு நீ தூக்கமாட்டி கூட நீ சாவலை இந்த இதெல்லாம் உனக்கு ஊரு நாளைக்கு பூரா அசிங்க இருக்கு இந்த மாதிரி மனசாசிகம் உருட்டும் நம்ம புள்ள தொங்கலை அன்னிட்டு அழுவுற எதுக்கு அழுவுற நாங்களே சாதாரணமா இருக்கணும் நீ அழுது சாரிச்சு காடுற எதுக்கு அந்த மாதிரி பொய்யா நடக்க நீ எல்லாம் என்ன பொம்பையலையே சேர்த்திக்கிற மிருகத்திலை சேத்துக்கிறோ வசதியா அந்த அளவுக்கு பொய்யான்னு வாங்க சொல்றேன் என்ன பையனுக்கு அதுக்கு மேல பையன் நான் மேல இருந்ததை நான் லேட்டன் நீங்கதான் இருந்தான் நான் மேல ஏறி போனான் மேல வந்து நீ புடிச்சுட்டாட்டா ஏன் முடி பொய்யா அவங்களாம் விஜய் சீக்கிரம் சொன்னாலும் அதனால அவங்க எல்லாம் செலுத்தலாம் இந்த மாதிரி பொய்யான பேசுறது ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை பாத்துக்க அப்ப எப்படி போட்டு அப்ப இது உண்மை இல்ல இது பொய்யான இவங்க பேசுறது பேசறது நினைட்டு உனக்கு காட்டி குடுச்சிடா நீ பேசுறது தானே உனக்கு காட்டி குடிச்சேன் எங்க அம்மா பேசி சொல்றதை யாரும் கேட்காதீங்க நீ ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை இப்ப ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்புறம் ஒரு வார்த்தை பாரு இதான் நம்ப மாட்டாங்க பேச்சு நம்ப மாட்டாங்க உண்மை சொல்றதை நம்ப மாட்டாங்க அதனால காரம் நன்றி விடும் நிறம் சுவையை தருகிறேன் மிளகாய்த்தோல் தெரிக்க விடும் காரம் நிறம் சுவை